சென்னை எதிரொலி இதோடு நிறுத்திக்கோ, நெற்றியடி அடித்த அண்ணாமலை. சென்னை மக்கள் மட்டுமின்றி சென்னை வந்து செல்லும் மக்களின் மிக பிரச்சனையாக உருவாகி இருக்கிறது கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையம். பலரும் தங்கள் கருத்தை அரசுக்கு எதிராக பதிவு செய்து வரும் நிலையில் தற்போது அண்ணாமலை நேரடியாக முதல்வர் ஸ்டாலினை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதில் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தலைநகரம் சென்னைக்கு வந்திறங்கும் முக்கியமான பேருந்து நிலையத்தை இடமாற்றம் செய்யும் போது குறைந்தபட்ச நேர்மையும் அடிப்படை அறிவும் இருப்பவர்கள் யாரும் திமுக அரசை போல அவசர கதியிலான செயல்பாட்டில் ஈடுபட மாட்டார்கள். கோயம்பேடு பேருந்து நிலையத்தை மையப்படுத்தி மெட்ரோ ரயில் நிலையம், வணிக நிறுவனங்கள் உள்ளிட்ட கட்டமைப்புகளுக்கு இத்தனை ஆண்டுகளாக பல ஆயிரம் கோடி செலவு செய்துவிட்டு பயணிகளுக்கு தேவையான எந்த அடிப்படை வசதிகளும் செய்து முடிக்கப்படாத கிளாம்பாக்கத்திற்கு பேருந்து நிலையத்தை உடனே மாற்றுவோம் எனும் அடிமுட்டாள்தனமான செயல்பாட்டை என்னவென்று சொல்வது? கோயம்பேடை சுற்றியுள்ள ஆட்டோ ஓட்டுநர்கள், சிறுகடைகள், உணவகங்கள் என ஆயிரக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரம் இதனால் பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதற்கு திமுக அரசின் நிவாரணம் என்ன? தாம்பரம், வேளச்சேரி உள்ளிட்ட தென்சென்னை சுற்றுவட்டார பகுதி மக்கள் ஏற்கனவே பெருங்களத்தூர் பேருந்து நிலையத்தை தான் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்ற நிலையில் இந்த இடமாற்றத்தால் யாருக்குமே எந்த பலனும் இல்லை. சென்னையில் இருந்து பிற மாவட்டங்களுக்கு செல்லும் பேருந்து கட்டணத்தை விட சென்னையின் பல பகுதிகளிலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு செல்லும் போக்குவரத்திற்கான கட்டணம் அதிகமாக இருப்பது திமுக அரசுக்கு தெரியுமா? போக்குவரத்து நெரிசல் அதிகமில்லாத இரவு 10 மணி முதல் காலை 7 மணி வரை மட்டுமே புறநகர் பேருந்துகள் சென்னை மாநகரத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வந்த நிலையில் அதை நிறுத்திவிட்டு கோயம்பேடு மற்றும் சென்னையின் பிற பகுதிகளுக்கும் கிளாம்பாக்கத்திற்கும் இடையே 5-10 நிமிட இடைவெளியில் பேருந்துகள் இயக்கப்படும் என்று அறிவித்திருப்பதை போன்ற அறிவொளித்தனம் வேறு உள்ளதா? எந்த போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக பெருமைப்பட்டுக் கொள்கிறது திமுக அரசு? தமிழகம் முழுவதும் இருந்து தினம்தோறும் சென்னை வந்து செல்லும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களை அவதிக்கு உள்ளாக்கிவிட்டு இத்தனை அவசர கதியில் கோயம்பேடு பேருந்து நிலையத்தை இடமாற்றி அந்த இடத்தில் என்ன திட்டத்தை செயல்படுத்தப் போகிறார்கள் என்று ஏன் இன்னும் வெளிப்படையாக அறிவிக்கவில்லை? கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் அடிப்படை வசதிகளும் சென்னையில் இருந்து கிளாம்பாக்கம் வரை செல்லும் பயணிகளுக்கான போதுமான போக்குவரத்து ஏற்பாடுகளும் செய்து முடிக்கப்படும் வரை அரசு பேருந்துகளும் தனியார் பேருந்துகளும் மீண்டும் கோயம்பேட்டில் இருந்தே செயல்பட அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும் திமுக தலைவரின் பெயர் வைத்ததற்காக மட்டுமே பல்லாயிரக்கணக்கான மக்களை தினம்தோறும் அல்லலுக்கு உள்ளாக்குவதை திமுக அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறேன் என தெரிவித்திருக்கிறார். அண்ணாமலையின் இந்த கருத்து சரியா, இல்லை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை உடனடி பயன்பாட்டிற்கு அரசு கொண்டு வந்தது சரியா என உங்கள் கருத்தை தெரிவிக்கவும்.
அமைச்சர் வந்து என்னையா நீ சொல்ற, திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனையை பாரு, 6,60,000 கோடி தமிழ்நாட்டுக்கு முதலீடு வந்திருக்கு. நான் 2 நாள் பொறுத்து பார்த்தேங்க ஐயா, இதுக்கு மேல அவங்க கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளரை கூப்பிட்டு சொன்னேன், நாம வட இந்தியர்கள் உத்தரப்பிரதேசம் பீகாரை பார்த்து டிஎம்கே காரன் என்ன சொல்றான்? பான் பராக்குவாய, பானிபூரி, அவங்கெல்லாம் தமிழ்நாட்டுல வந்து கக்கூஸ் கட்ட வர்றாங்க. இதெல்லாம் திமுக காரன் சொல்றான், இதெல்லாம் சொல்றான். நான் சொன்னேன், அண்ணே நீங்க 6,60,000 கோடி முதலீடு வாங்கியிருக்கிறீங்க. போன வருஷம் உத்தரப்பிரதேசத்துல பிப்ரவரி மாசம் யோகி ஆதித்யநாத் நடத்த முதலீடாளர் மாநாட்டுல எவ்வளவு பணம் உத்தரப்பிரதேசத்துக்கு வந்துச்சான்? உடனே திமுக காரன் பார்த்தா இவங்கடா ட்ராக்கை மாத்தி வேற எங்கேயோ வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். தமிழ்நாட்டுக்கு 6,60,000 கோடி நமக்கு வந்துச்சு. உத்தரப்பிரதேசல யோகி அரசு போன ஆண்டு நடத்திய உலக முதலீட்டாளர் மாநாட்டுல 33 லட்சம் கோடி ரூபாய் யூபிக்கு வந்துச்சு. நீ யூபியை பார்த்து பான்பராக்கு வாயன்னு சொல்லிட்டு இருக்கிற, அவன் இந்தியாவுல இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமா போன மாசம் வந்துட்டான். நாம மூன்றாவது இடத்துக்கு போயிட்டோம். எத்தனை நாளைக்கு நீங்க போய் சொல்லுவீங்க? ஐயா, இன்னைக்கு இந்தியால பாரதிய ஜனதா கட்சி எங்கேயெல்லாம் ஆண்டு கொண்டிருக்கின்றார்களோ விஸ்வரூபமான வளர்ச்சியில் இருக்கின்றார்கள். விஸ்வரூபமான வளர்ச்சியில் அதற்கு உத்தரப்பிரதேசம் ஒரு சாட்சி.